அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். உனது மகனால் நீ பிரிவு துயரை அனுபவிப்பாய் என்று சிரவணனின் பெற்றோர் தயரதனுக்கு சாபமிடுதல். பாடல் எண் எழுநூற்றி இருபத்தி ஆறு. இறுதியின் நாள் வரை எம்முள் இன்பமாக விரிந்த மகன், சிறுமையாம் நின் பிழையால் தன் சிறப்புயிரும் பிரிந்தனனி. பொறுமையற்றோன் போல் பிழைத்தாய், பொறுத்துணர்வாய் வரும் இடறி, உறுதியாய் பின் அனுபவிப்பாய் உன் மகனால் பிரிவிடறி. இதுவே எழுநூற்றி இருபத்தி ஆறாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். இறுதியின் நாள் வரையம்முள் இன்பமாக விரிந்த மகன் என்ற முதல் வரிக்கான விளக்கம். தான் உயிரோடு வாழ்ந்த கடைசி நாள் வரையிலும் தன்னுடைய அன்பான செயல்பாடுகளால், தன்னுடைய பொறுப்புமிக்க செயல்பாடுகளால் எங்களுடைய உள்ளத்துள்ளே இன்பமாக விரிந்து பரவி எங்களுடைய உள்ளத்தை முழுமையாக ஆக்கிரமித்திருந்த எங்களுடைய அன்பிற்குரிய மகனான சிரவணன், சிறுமையாம் நின் பிழையால் தன் சிறப்புயிரும் பிரிந்தனனி. உன்னுடைய சிறுமை மிக்க இழிவு மிக்க பிழையாகிய தவறுதலால் தன்னுடைய சிறப்பு மிக்க உயிர் என்று கூறத்தக்க அளவில் தன்னுடைய சிறப்பு மிக்க பண்புகளால் முதிய வயதுடைய பெற்றோராகிய எங்களை பொறுப்புடன் கவனித்துக் கொள்ளும் அத்தகைய சிறப்புமிக்க பண்புகளால் சிறந்து போற்றத்தக்கதாய் விளங்கிய தன்னுடைய பெருமை மிக்க உயிரையும் அவன் பிரிந்து விட்டானே. பொறுமையற்றோன் போல் பிழைத்தாய், பொறுத்துணர்வாய் வரும் இடர்வி. பொறுமையற்றவனாக நீ பிழை செய்து விட்டாய். யானையை குறிவைத்து அம்பினால் தாக்குவதற்கு பதிலாக வெறும் குரலை மட்டுமே வைத்து யானை என்று கருதி அங்கே இருந்த எங்கள் மகனை நீ பார்க்காமல் அவசரப்பட்டு போய் பொறுமையற்றவனாய் நீ பிழை செய்து விட்டாய். அங்கே இருந்த எங்களுடைய மகனை தாக்கி அவனை கொன்று விட்டாய். அவ்வாறு நீ செய்த அந்த பிழைக்கு உரிய தண்டனையை நீ உடனே அடைய மாட்டாய். ஆனால் காலம் கடந்த பின்னர் உன்னுடைய முதுமையின் நேரத்தில், முதுமை காலத்தில் அதற்குரிய தண்டனை உனக்கு வந்து சேரும். உறுதியாய் பின் அனுபவிப்பாய் உன் மகனால் பிரிவிடரே. வயதான காலத்தில் உன்னுடைய மகனால் உனக்கு பிரிவு துயரம் ஏற்படும், அது உறுதி, அதிலிருந்து நீ தப்பவே முடியாது என்று அந்த வயதான முதியோர் தயரத மன்னனாகிய எனக்கு சாபம் இட்டனர் என்று தயரதன் கோசலையிடம் கூறினார். இதுவே எழுநூற்றி இருபத்தி ஆறாவது பாடலுக்கான விளக்கம், செல்வராமாயணத்தின் எழுநூற்றி இருபத்தி ஏழாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.